பாரிசான் இளைஞர் பிரிவின் பொருளாளர் டத்தோ ஷாருல் நஸ்ருன் கமாருடின் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக பாரிசான் இளைஞர் பிரிவு தலைவர் டத்தோ அக்மால் சலே தெரிவித்துள்ளார். இந்த இடைநீக்கம் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கும் தனிப்பட்ட ஒழுங்கீன செயல்கள் தொடர்பானது என்பதால் இது தற்காலிகமான இடைநீக்கம் மட்டும்தான் என்று டத்தோ அக்மால் சலே தெரிவித்தார். அவருடைய தனிப்பட்ட விஷயங்களில் தாம் தலையிட விரும்பவில்லை என்றும், ஆனால் சுய ஒழுக்கம் இல்லாதவர்கள் பாரிசானில் இருந்து விலகி இருப்பது நல்லது என்பதை மட்டும் தாம் வலியுறுத்துவதாக டத்தோ அக்மால் சல்லே தெரிவித்தார். பாரிசான் இளைஞர் பிரிவு பொருளாளரான டத்தோ ஷாருல் நஸ்ருன் கமாருடின் அவரின் முன்னாள் மனைவி தொடர்ந்து அடையாளம் தெரியாத நபர்களால் தொந்தரவுக்கு உள்ளாவதாகவும், இதற்கு பின்னணியில் தமது கடந்த காலத்தைச் சேர்ந்தவர்கள் இருப்பதை தாம் ஆதாரத்துடன் நிரூபிக்க முடியும் என்றும் முன்னாள் மனைவி அமீரா ஜைனால் தனது சமூக ஊடகத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து பலரும் அமீரா ஜைனால் இந்த குற்றச்சாட்டு டத்தோ ஷாருல் நஸ்ருன் கமாருடினுக்கு நேரடியாக விடுக்கப்பட்டிருப்பதால் அவர் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வரும் நிலையில் டத்தோ ஷாருல் நஸ்ருன் கமாருடின் தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த இந்த இடைநீக்கம் வழிவகுக்கும் என்று டத்தோ அக்மால் சலே தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.